ஹாய் மக்களே, வணக்கம். இனிய அதிகாலை வணக்கம். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்லலாம், பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்றது போல நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? இதுல இந்த வீடியோல நம்ம பேச போற ஒரு விடயம் வந்து ரெண்டு விடயம். ஒன்று வந்து நம்ம சகோதரங்கள் திவ்யா மேம் அவர்களுடைய ரசிகர்கள், நீங்க வந்து சாண்ட்ரா மேமுக்கு ஏன் சப்போர்ட் பண்றீங்க, சாண்ட்ரா மேம் வந்து திவ்யா மேமை பத்தி அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க, நீங்க எப்படி ப்ரோ குரல் கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ அதற்கான பதில். அடுத்தது வந்து நம்மளுடைய பிரஜின் சார் அவர்கள் சாண்ட்ரா மேம் அவர்கள் தொடர்பான ஒரு வீடியோ, நிறைய விடயங்கள் இப்போ லீக் ஆகியிருக்கு, பார்க்க ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இலங்கையிலையும் 2007-6 சில சம்பவங்கள் பிரஜின் சார் அவர்கள், இதெல்லாம் இது வரைக்கும் வெளியிலேயே வரையில, ஆதாரத்தோட வெளியில வந்திருக்கு. அதை பற்றி பார்வை. நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும், நீங்க போடுற கமெண்ட்டும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும், நீங்க பண்ற ஷேரிங்கும் பல பேர் இதை பார்க்க வைக்க உதவும். முடிஞ்சா பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து நீங்க ஏன் சாண்ட்ரா மேமுக்கு சப்போர்ட் பண்றீங்க, எப்படி நீங்க பண்ணலாம் அப்படின்ற இதில் கேட்குறீங்க. நான் வந்து Bigg Boss review 2020 Telugu Bigg Bossல இருந்து நம்ம ஆரம்பித்தோம் சீசன் 4. அபிஜித் அண்ணா வண்டர்ஃபுல் பர்சன், அவரை பார்த்தோன்னே பிடிச்சிட்டு நாலாவது என்ட்ரியாக வருவார், பார்த்தோன்னே பிடிச்சிட்டு அவர் தான் டைட்டில் வின்னர்னு. அதான் நான் வந்து first time Bigg Boss review பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் டைம் வந்து தெலுங்கு Bigg Boss பார்க்குறேன். பட்டு மனசு சொல்லிச்சு இவர் தான் வின்னரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே என்னோட ஃபுல் ஃபோக்கஸ் அவர் மேலே தான் இருந்துச்சு. அவர் கூட சேர்றவங்களை கொண்டாடுவேன். ஹரிகா, அப்புறம் நோயல் அப்படின்னு ஒருத்தங்க, இவங்க தான் அபிஜித்தோட ஒரு கூட்டணி, அவங்கள கொண்டாடுவேன். முதலாவது நாள் சொன்னால் அவர் தான் வின்னர்னு, 106வது நாள் டைட்டில் அடிக்கிறாரு. அது பழகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே Bigg Boss சீசன் 5 முதலாவது நாள் ராஜு ஜெயமோகன் வின்னர் சொல்லி அடிப்பேன், இவர் வின் பண்ணுவார் என்ன, வின் பண்ணாரு. பாலாஜி முருகதாஸ் அவர்கள் பிபி அல்டிமேட் வர்றாங்கன்ற உடனே ஷோ ஆரம்பிக்கல, அவர் வர்றாருன்ற ஒரு கன்ஃபார்ம் அப்டேட் கிடைச்சோடனே சேலஞ்ச் பண்றேன், பாலாஜி முருகதாஸ் வின் பண்ணானா என்னோட சேனலை டிலீட் பண்ணிட்டு போறேன்னா அப்படின்னு. அந்த சீசன் ஃபுல்லா பாலாக்கு தான், பாலா தான் டைட்டில் அடிச்சாரு. எவனுமே பாலா வின் பண்ணுவாரான்னு சொல்லல, நம்ம சொன்னோம். ஏன்னா அவ்வளவு நெகட்டிவிட்டி சீசன் 4ல. சீசன் 4 முடிஞ்சு ஒரு வருஷத்துல பிபி அல்டிமேட் ஆரம்பிக்குது. நம்ம அப்படி சொல்றோம். அவ்வளவு வெறித்தனமா என்னோட வார்த்தை நான் சொல்லிட்டேன், இது நடக்கணும் அப்படின்னு அந்த அந்த வெறி வெறி. அதுக்கப்புறம் அசீம் அண்ணா ஜனனி மேம், ஜனனி மேமுக்கு சொன்ன இந்த பொண்ணு கண்டிப்பா சினிமால சாதிக்கும் அப்படின்னு. அசீம் அண்ணாட ப்ரொமோவை பார்த்தோன்னே தெரியுதே, ஒரு ஹீரோ மெட்டீரியலா செதுக்கி இருக்காங்க, அவன் தான்டா வின்னர் என்ன. அது 106வது நாள் நடந்துச்சு. ஜனனி மேம் அவர்கள் 70வது நாள் வெளியில போறாங்க. 71வது நாள் லோகேஷ் அண்ணா அவர்கள் தேடி போய் அவங்கள புக் பண்றாங்க தளபதி விஜய் அண்ணாவோட படத்துக்கு.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss 8 முத்துக்குமரனோட இன்ட்ரோ, அவர் பேசுற விதம், அதை பார்த்தோன்னே புரியாதா அவர் தான் வின்னர்னு? யாருக்கு பிடிக்காது அவரை? ஸோ உள்ளுக்குள்ள போய் 10வது நாள், முதலாவது நாள் நான் சொன்னது 10வது நாள் 50% பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அவர் தான் வின்னர்னு. 106வது நாள் அது நடக்குது. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் Bigg Boss சீசன் 9 பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிராண்ட் லான்ச்ல நான் சொன்னது 2 பேர், சபரி அவர்கள், கனித்திரு அவர்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது 28வது நாள் வந்த பேர்கள்ல 4 பேர் வந்தார்கள். நான் அமீரை தொடவே இல்லை, அமிதா தொடவே இல்லை. Sandra ma'am, Prajin sir, Divya ma'am, இந்த 3 பேரையும் நம்ம ஒரு 2 வீக் கொண்டு போய் கொண்டு வந்தோம். இப்படி ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததில்லை, பெஸ்ட் வைல்ட் கார்டு என்ட்ரின்னு நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து திவ்யா மேமுக்கு மட்டும் நம்ம ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணோம். திவ்யா வின் பண்ணோம்னாக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ, வழக்கமா என்ன பண்ணுவோனோ அதைத்தான் நான் வந்து பண்ணேன். சரிங்களா? இது நீங்க எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுவீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. பட் ஆஸ் அ ரிவ்யூவர் 100% நான் சக்சஸ்ஃபுல்லா ரேட் கொடுத்துருக்கேன். வின்னிங் இது மீடியாவில் இருக்கிற நிறைய நண்பர்கள், சினிமாவில் இருப்பவர்கள், Vijay Sethupathi அண்ணாக்கு தெரிந்தவர்கள். சரியா? ஸோ இப்படி பல பேர், பல பத்திரிகை, ஒரு 30 வருஷம் 40 வருஷம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற பத்திரிகை நண்பர்கள் இருந்து பேசியிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இருக்கு. அப்ப நம்ம கிட்ட பல பேர் தகவல் கேட்பாங்க. அதுல நம்ம சொல்றோம், திவ்யா மேம் அவர்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததுல மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது ஒன்று சாண்ட்ரா வேர்சஸ் திவ்யா அப்படின்னு வரைக்கும் இருந்துச்சு. அப்ப அதுல மெயின் இது, அதாவது மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இது ஒன்று வேணும், என்ன எமோஷனல் பாண்டிங் ஒன்று வேணும், எமோஷனலா அவங்களுக்கு கனெக்ட் ஆகணும். அது வந்து Sandra ma'am versus Divya ma'am வரைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ வட்டவே ஏதோ ஒரு ரீதியில திவ்யா மேமுக்கு ஒரு பாசிட்டிவாகவும் சாண்ட்ரா மேமுக்கு ஒரு நெகட்டிவாகவும் போயிடுச்சு. அப்ப அது வந்து திவ்யா மேமை நல்லா புஷ் பண்ணிச்சு. அடுத்தது கார் டாஸ்க் சொல்லவே வேணாம், அங்க அத்திவாரம் யாருன்னா சாண்ட்ரா மேம். ஸோ அப்ப என்ன ஆஸ் இப்ப நான் என்னத்தை விரும்பினேன், என் படம் ஹிட் ஆகணும். ஒரு டைரக்டர் என்ன விரும்புவாங்க, ஹீரோ ஜெயிச்சா தான் படம் ஜெயிக்கும். அந்த மெயினா ஹீரோவோ ஹீரோயினோ மக்களிடம் நம்ம ஒரு ஆளை மெயினா ஃபோக்கஸ் பண்றோம், அது மக்கள்கிட்ட போயிலன்னா அந்த படம் ஓடாது. அப்ப என்ன எனக்கு அந்த Divya Ganesh அப்படின்னு ஒரு படம் ஹிட் ஆகணும் அப்படின்னா அங்க அந்த ஹிட் ஆகிறதுக்கு ஒரு விடயம் அப்படின்னு அங்க சாண்ட்ரா அப்படின்றவங்க இருந்தாங்க. சரிங்களா? அது நீங்க எத்தனை பேர் அக்செப்ட் பண்றேன்னாலும் அக்செப்ட் பண்ணுங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல. பட் மீனிங் என்னன்னா திவ்யா வர்சஸ் சாண்ட்ரான்னு வரைக்குள்ள ஒரு விடயம் வரைக்குள்ள அது வந்து திவ்யா மேம அப்படியே அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது. சரிங்களா? அது 2 மொமெண்ட். சரியா? ஓகே. அப்ப நான் விரும்பினது நடந்துட்டு திவ்யா மேம் டைட்டில் அடிச்சிட்டாங்க. பட் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஈவன் சாண்ட்ரா மேம் அவர்கள் இந்த சீசன்ல ஒரே ஒரு நபர் மக்களே, விஜே பார்வதி என்ற ஒரு நபர் தவிர்த்து மீதி எல்லாருமே ஏதோ அவங்க நல்லவங்க தான். அது ஒரு கேமுக்காக இல்ல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல அது போயிட்டு திவ்யா மேமும் சாண்ட்ரா மேமும் அவங்க ஃபியூச்சர்ல பேசிக்கக்குள்ள அது சரியாயிடும், சரிங்களா? பட் விஜே பார்வதி கதை வேற, அது பக்கா ஃபேக்கு. நம்ம ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள் சொல்றது போல, சீசன் 8ல சொன்னது போல, விஜே பார்வதி ஃபேக்கு டுபாக்கூர், சரியா? அது காசு கொடுத்து நிறைய விடயம் பண்ணியிருக்காங்க. அது மன்னிக்க முடியாத ஒரு நபர் இந்த சீசன்ல. பட் மீதி நபர்கள் எல்லாம் ஏதோ ஒரு ரீதியில உழைப்பை கொடுத்திருக்காங்க, உண்மையா இருந்திருக்காங்க. They are good people, சரியா? அதுல மாற்று கருத்து இல்லை, போலியா நடிக்கல விஜய் பார்வதியை போல. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு சீசனுமே நல்லவங்களுக்கு என்னுடைய குரலை நான் கொடுத்துருக்கேன், சரியா? போன சீசன் அன்ஷிதா மேம், விஷால் அண்ணா, இவங்களுக்காக என்னுடைய குரலை நான் கொடுத்துருக்கேன். அப்பையும் இதே மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி வந்தது. பிறகு பிறகு புரிஞ்சுக்கிட்டாங்க, சரிங்களா? இப்பையும் அது வந்து வருது, பிரச்சனை இல்லை, காலம் வந்து உண்மையை தெரிவிக்கும். ஸோ இதுதான் கேள்விக்கான பதில், சரிங்களா? உண்மை என்ன அப்படின்னா, Sandra vs Divya அப்படின்றது வந்து ஒரு பக்கா பவர்ஃபுல் பேக்கேஜ். ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் கான்டெஸ்ட். நான் வந்து ஒரு அதுக்காக நான் அவங்கள குறை சொல்லல. யாரு விஜய் டிவில அந்த ஒரு Bigg Bossன்றது ஒரு நம்ம ஆட்டி வைக்கலாம், நமக்கு அந்த பிக்சர் எப்படி வரணும்னு பண்ணலாம், சரிங்களா? நான் அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் இடத்துல இருந்திருந்தா நான் வந்து வேற மாதிரி கொண்டு போயிருப்பேன். மோஸ்ட் ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட் ரெண்டு பேரும், அந்த ஸ்கிரீன் பிரசன்டே வேற மாதிரி இருக்கு. பட் அது கொஞ்சம் மிஸ் ஆயிட்டுது, சரிங்களா? Bigg Bossன்றது மீன் தொட்டி மாதிரி, உள்ளுக்குள்ள மீன்கள் இருக்கும், வெளியில இருக்க நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணா மீன்களோட மனநிலை மாறும், தூண்டில போட்டா மனநிலை மாறும், சில விடயங்களை நம்ம மாற்றி அமைக்கலாம். பட் நான் இருந்திருந்தா எனக்கு நிறைய ஐடியாஸ் இருந்தது, பட் பரவாயில்ல, சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா மேம், சாண்ட்ரா மேம் இந்த சீசனோட மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கான்டெஸ்டன்ட்ஸ், சரிங்களா? Sandra ma'am is a wonderful mind gamer. Balaji Murugadoss அவர்கள், அப்புறம் முத்துக்குமரன், இவங்களுடைய அந்த மைண்ட் கேம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. இது புரிஞ்சிக்கிறது புரிஞ்சிக்காதது எனக்கு கவலை இல்லை. ஸோ கேட்டீங்க, சொல்லியாச்சு, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து வெளிவராத பல உண்மைகள் எனக்கு இன்னைக்கு தான் தெரிய வந்துச்சு. ரெண்டு விடயங்கள். இன்னைக்கு அதிகாலையில நான் வந்து இந்த வீடியோ போடுறேன்னா கனடால இருக்கிறவங்க நிறைய பேர், இலங்கை தமிழர்கள் நிறைய பேரோட பேசியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா மேம் அவர்களுடைய பேஜஸ், வேற சில பத்திரிகை நண்பர்கள் அவங்க சொன்ன விடயங்கள். சென்னையில வெள்ளம் வந்துச்சு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பல நடிகர்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. மூணாவது நபர் நாலாவது நபர்கிட்ட பல பேர் உதவியே செய்யல அந்த டைம்ல போய் அப்படின்னு முடிஞ்சதுக்கு அப்புறம் சில பேர் வந்து பண்ணாங்க. உச்சத்துல இருக்கிற பல பேரே. பட் பிரஜின் சார் அவர்களும் சாண்ட்ரா மேம் அவர்களும் இறங்கி வேலைகள் பண்ணியிருக்காங்க, மக்களுக்கு உதவி இருக்காங்க. சாதாரணமா உணவுகள் மட்டுமல்ல, ஆடைகள், அப்புறம் அந்த நுழம்பு வலைகள், ஹெல்த்துக்கு தேவையான மருந்துகள் அப்படின்னு வெள்ளமா நடக்க முடியாத இடத்துல கூட போட்டில் போய் வந்து பிரஜின் சாரும் சாண்ட்ரா மேமும் நிறைய உதவிகள் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க நம்மளுடைய மக்களுக்கு அப்படின்னு. இதை தாண்டி இலங்கையில சுனாமி வந்த டைம், அந்த டைம் பிரஜின் அவர்கள் பீக்ல இருக்காங்க. அந்த சின்னத்திரையில அவர் ஒரு பெரியதொரு கிரேஸ் அவருக்கு. அந்த டைம்ல வந்து அப்ப டாப்ல இருந்த சின்னத்திரை நட்சத்திரங்களோட பங்களிப்புல அவருடைய பங்களிப்பு முக்கியமா இருந்தது. இலங்கைக்கு சில பொருட்களை அனுப்புவதற்கு, தெரிந்தவர்கள் மூலம் உதவிகள் பண்ணுவதற்கு. இதை தாண்டி அகதிகளா வந்தவர்கள், இலங்கையிலிருந்து அகதிகளா வந்தவர்கள் பல பேருக்கு பிரஜின் சார் அவர்கள் பல உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு டைம் நல்லா இருக்கக்குள்ள அவரால் முடிஞ்ச படிக்கிற உதவிகள், புத்தக உதவிகள், அப்படியான விடயங்கள் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பத்திரிகை நிருபரை போட்டிருக்காரு, சரிங்களா? இதை வந்து நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, விஜே பார்வதி போன்ற ஒரு நபர், அந்த நபரை வந்து அந்த நபரோட காசுக்கு வேலை செய்யற கூட்டம், சப்போர்ட்டே இல்லாத, மக்கள் ஆதரவு இல்லாத ஒன்ன மக்களிடம் ஏதோ பெருசு இது மாதிரியும், Vijay TV இதை கெஞ்சுற மாதிரியும், இதுக்காகத்தான் அந்த ஷோ ஒன்ன மாதிரியும் ஒரு பொய்யான பின்பத்தை அதோட காசுக்கு அது போடுற எலும்பு துண்டை வாங்கி போட்டு அவங்க வந்து பொய்ய பேசக்குள்ள இந்த நல்லவர்களை வந்து அதுவும் இவர்கள் பண்ண நல்லதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது ஒவ்வொரு உண்மையான சோசியல் மீடியா இன்ஃபுளுசரோட கடமை அப்படி என்பது எனக்கு ஒரு தோணிச்சு. அதே நேரத்தில் சில பேர் ஹேட் பண்ற அளவுக்கு அவங்க எதுவுமே தப்பு பண்ணல, ஜஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான். திவ்யா மேமுக்கும் அவங்களுக்கும் இடையில நிருபர் கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொன்னாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அது அவங்க ரெண்டு பேரும் பேசக்குள்ள ஃபியூச்சர்ல பேசக்குள்ள சரியாயிரும். இதை தாண்டி ஆஸ் அ ரிவ்யூவரா என் படத்தை யாரு ஹிட் பண்ண வச்சாங்களோ கண்டிப்பா நம்ம வந்து அவங்க நம்மளை விட ஒரு பெரிய நபர் தான், சரிங்களா? இங்க திவ்யா மேம் அவர்களுடைய வெற்றிக்கு, அதாவது மக்கள்கிட்ட சில பேரோட பார்வையில சில பேர் ஹீரோ, சில பேரோட பார்வையில சில அந்த ஹீரோ வில்லன், சரிங்களா? இவங்க பெர்மனன்ட் வில்லன், எல்லாருக்கும் வில்லன், எல்லாருக்கும் ஹீரோ அப்படின்னு இல்லை. ஸோ திவ்யா மேமை பொறுத்த வரைக்கும் அந்த வெற்றி வரணும்னா ஸ்ட்ராங்கா ஒரு வில்லன் ஒருத்தங்க தேவை. அவங்களுக்கு அது பல நாளாக அங்கே இல்லாமல் இருந்துச்சு. அந்த இடத்துல சாண்ட்ரா அவர்கள் பண்ணபடியோ மக்களிடம் அது வேற விதமா போச்சு. இவங்களுக்கு இடையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. அந்த மொமெண்ட் திவ்யா மேமை மக்களிடம் நெருங்க வச்சது, சரிங்களா? ஸோ அப்போ என்ன, நான் எடுத்த படத்தை ஹிட் பண்ண வச்ச நபர் வந்து எப்பயுமே நம்ம வந்து எனக்கு பெரிய நபர் தான். இந்த விடயங்களை நான் Bigg Boss நடக்க சொல்ல முடியாதுயா. நீ ஏன் அப்பா சொல்லலைன்னா அப்பா சொல்ல முடியாது. அப்ப எனக்கு தேவை என் படம் ஹிட் ஆகணும், சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ சொன்னா கூட பல பேருக்கு புரியாது. பட் what ever, Sandra Divya இவங்க ரெண்டு பேரும் பேசினாலே சரியாயிரும். அண்ட் இன்னொன்று, Sandra ma'am, Prajin sir, they are the wonderful souls. பல நல்ல விடயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க நல்லவங்க. அதனால தேவையில்லாத ஹேட்டு அவங்களுக்கு தேவையில்லை. ஸோ அதனாலேயே அவங்க பண்ண நல்லதை நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விடயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா சாண்ட்ரா மேம் அவங்களுடைய ஃபேன் பேஜஸ் நிறைய ஸ்டோரிஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் என்னுடைய Instagram Danni's view Bigg Boss Tamil season 9 அப்படின்னு அடிங்க, டனிஸ் வியூன்னு அடிங்க, வரும், சரிங்களா? அதில் ஒன்று ப்ரைவேட், இன்னொன்று வந்து பப்ளிக். பப்ளிக்கில் வந்து 9000 பேர் என்ன இருக்காங்க ஃப்ளவர்ஸ். அதில் நான் ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருக்கேன் அவங்க பண்ண விடயங்கள், அவங்க பண்ண பல உண்மைகள், நல்ல விடயங்கள் வெளியில் வருது. இப்படி எந்த சின்னத்திரை ஆர்டிஸ்ட்டுமே பண்ணாத விடயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. சரி, இந்த டைமில் இந்த உண்மைகளை நம்ம நிறைய வீடியோக்கள் போடுறோம், இந்த உண்மைகளையும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.